மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே தனியார் பள்ளி வாகனத்தை போதை இளைஞர்கள் வழிமறித்து கற்களை வீசி தாக்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சுற்றி சுற்றி கற்களை வீசி சரமாரியாக தாக்கியதால் பேருந்தில் இருந்த மாணவர்கள் அலறியடித்து கதறினர். சமூக வலைதளத்தில் இந்த காட்சி வெளியான நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நீ எடுத்துக்கலாம் வா.
ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை கற்றல் குறைபாடு உடைய ஏழரை லட்சம் மாணவர்களில் மூன்று லட்சம் பேர் மூன்று மாத பயிற்சியால் கற்றல் திறன் அடைந்துள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் சந்திரமோகன் தெரிவித்துள்ளார். இது திறன் மேம்பாட்டு இயக்கம் மூலம் இந்த சாதனை நடந்ததாகவும் மீதமுள்ள மாணவர்களுக்கு தொடர்ந்து பயிற்சி அளிக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். டெல்லியில் விமான கட்டுப்பாட்டு அறை தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சென்னையில் விமான சேவை பாதிக்கப்பட்டது. சென்னையிலிருந்து பல்வேறு நகரங்களுக்கு செல்லக்கூடிய மற்றும் சென்னைக்கு வரவேண்டிய பதினைந்துக்கும் மேற்பட்ட விமானங்கள் மூன்று மணி நேரம் வரை தாமதம் ஏற்பட்டது.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.